பொன்முடிக்கு பதவி பிரமாணம் நடந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகத்தை காத்த உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். சரியான நேரத்தில் தலையிட்டு ஜனநாயகம், அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகத்தை காத்து உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் தலையிட்டு ஜனநாயகம் காக்கப்பட்டிருப்பதாகவும் அரசியல் சாசனத்தின் பாதுகாவலரான உச்சநீதிமன்றத்திற்கு மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஜனநாயகத்தை காத்து உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். சரியான நேரத்தில் தலையிட்ட அரசியல் சாசனத்தின் பாதுகாவலரான உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி என்று அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் தலையிட்டு ஜனநாயகம், அரசியல் சட்டத்தின் அடிப்படை நோக்கத்தை உயர்த்தி பிடித்துள்ளது என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறையாண்மை கொண்ட அரசின் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக போடுவதை தவிர்த்து பல காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபுகளையும் கைவிட்டு வருவதையும் மக்கள் பார்த்து வருகின்றனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகத்தை காத்ததாக உச்சநீதிமன்றத்திற்கு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் தலையிட்ட அரசியல் சாசனத்தின் பாதுகாவலரான உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி என்று தமது அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர் ரவி. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.